சூப்பர் சந்தன கெட்ட மாதிரி இருந்துகிட்டு சாணி மொழிகிறே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு என்னடா முதல்ல தொகுதி ஆயிரம் ரூபாய் தங்கச்சி சீத்தாவ தள்ள சொன்னாரு பணத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு மரியாதையை வீடு போய் சாரு சிமா தகராறு பண்ணாத கோ கோச்சு குடிசைக்குள்ள வச்சு கூட்டி கொடுக்கிறிய வாசல தான்னா கொஞ்சம் வசதியா இருக்கலாம் சொன்னியா ஒன்னு பண்ண மொத்தமா வில பேசி குத்துகையிட்ட விட்டுற வேடிக்க பாக்குறதுல வீட்ல இருந்த அவன பாத்துக்க வேண்டியது தானே கோஸ்ட்டு போயிட்டா நீ இப்ப வந்து சொல்றீங்க உன்னை மட்டும் அங்க வந்து மோள அடிக்க சொன்னது மோளைய மாற துண்டு வர துண்டு இப்ப மட்டும் ஊட்ல இல்ல உன்னை உண்டு இல்லைன்னு ஆகிடுவேன் நீ கெட்டு கெட்டுக்கு மோளம் தப்பா பேசிட்டானே நீ அவன் அடிச்சியோ அப்பவே உன் வீட்டுல மட்டும் இல்ல உன் மனசுல நான் இருக்கேயா யோ உனக்கு பல பேரை அடிக்கிற பலம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனா உனக்குள்ள மனசுன்னு ஒண்ணு இருக்குன்னு எனக்கு மட்டும் தயா தெரியும் அது இந்த ஊருக்கே தெரியட்டும் கட்டியா தாலிய முடியாதுன்னு மட்டும் சொல்லி நீமாத்திக்காத நெஞ்ச மனசோட சொல்றேன்ப்பா நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் லட்சம்கரமா பொண்டாட்டி அமையணும்னு சொல்லுவாங்க உனக்கு அந்த மகாலட்சுமியே பொண்டாட்டி அமைஞ்சிருக்க காலம் பூரா அவளை கண்கலங்காம வச்சு யோ, அதுல பாதிதாய நீ சாப்பிடணும் மீதிய நான் சாப்பிடணும்

அது ராத்திராடின்னு சொல்லிருப்பா அதான் சேவ் பண்றாரு ஒரே ராத்திரியில கருப்பனை எதையா முகத்துல அது பிளேடு படல ஊர்ல போறவ வரவ கண்டுபட்டு நீ முதல்ல உள்ளவா திருஷ்டி சுத்தர திருஷ்டி சுத்திரியா

எங்க அப்பாவை தொடப்ப கட்டியால அடிப்பாங்க தொடப்ப கட்டியால அது ஒண்ணுதான் அவளுக்கு தெரியாது அதையும் போய் சொல்லி கொடுத்துருப்போ போய் எங்கட போற அக்காவுக்கு சொல்லி தர போறேன் இப்படி வா என்ன கொஞ்சம் திரும்பி நில்லு இன்னும் கொஞ்சம் திரும்படா ஐ அக்கு நான் திரும்பினா நீ உதைப்பியே நீ திரும்பாட்டியும் நான் உதைப்ப வெளியில சொன்னா வெட்டி போடுறேன் அடிங் மிஸ்டர் சீதாராமன் ஒரு நிமிஷம் இருக்க வர இன்னொரு வாட்டி நீ புருஷ மண்டடிக்குள்ள கோல் மூட்ன அவ்வளவுதான் அவன உண்டு இல்லன்னு ஆகிடுவேன் என்ன யோ இந்த சீனு கழுத்துக்கு ரொம்ப சின்னதா இல்ல

உன் வீட்டுல ஒரு பொண்ணு வச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டோம் அவளை நாமும் பாப்போம்னு சுப்பராயன அனுப்பிச்சு வச்சோம் அவனை என்னமா அடிச்சு அனுப்பிச்சாம அந்த நேரம் நீ ஏதாவது தண்ணி அடிச்சிருந்தியா ஆமா விக்கியார் அன்னைக்கு தண்ணி அடிச்சிருந்ததுனால அறிவு கட்டுறமா அவனை அடிச்சிட்டேன் தப்புதான் இப்ப போய் அவளை கூட்டு வந்துருவா அதெல்லாம் பேசுற விதமா பேசணும்டா தப்பு தப்பா பேசி உயிரை வாங்கிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு அவள கூட்டு வாப்போ ஆயிரம் ரூபாய் எனக்கு பத்தாது அப்ப மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் இருக்கு அப்படி எடுத்துக்க இதுல ஐயாயிரத்தி ரூபாய் இருக்கு நான் சொல்றேன் இடத்துக்கு ஓ பொண்டாட்டி அனுச்சா இதான் இதே இந்த ஆத்திரமும் கோபம்தான் எனக்கு வந்தது அதனாலதான் வாழை அடிச்சேன் என்ன இப்ப அந்த புண்ணிய பொண்டாட்டி இப்ப கூட சொல்றேன் ஓன் தொழில் ஏன் வீட்டு வரைக்கும் வந்ததுன்னா வாழை மட்டும் இல்ல பொண்ண உங்க அப்பன உங்க பாட்டினையும் சேர்த்து அடிப்பேன் ஜாக்கிரத பகுதியை கொஞ்சம் விலகு ஹம் அறிவு கேட்டவன ஒரு பொண்ண வச்சிருக்கான் பொண்ண வச்சிருக்கான்னு சொன்னிய பொண்டாட்டியா வச்சிருக்கான்னு சொன்னியாடா தாய் ஆணைங்க ஓஞ்சில குத்து சரி

இது வரைக்கும் மத்தவன் பொண்டாட்டிக்கு நான் நீ வெள்ளப்பட வாங்கி கொடுத்துருக்க இன்னொரு தடவை என்கிட்ட நீ தப்பா நடந்துகிட்ட உன் பொண்டாட்டிக்கு நான் வெள்ளப்பூட வாங்கி கொடுத்துருவேன் அனாவசியமா அவளை சின்ன வயசுல விதவியாய்கிட